நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். உழவனின் விவசாய உலக சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நாட்டுக்கோழிகளுக்கு கொட்டகை அமைப்பு முறை. நாட்டுக்கோழிக்கு கொட்டகை அமைப்பு முறைன்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. சார், இது எப்படி பண்ணலாம், எந்த மாதிரி பண்ணலாம், எவ்வளோ காஸ்ட் வரும், எனக்கு கம்மியான காஸ்ட்டில் பண்ணி கொடுங்க, கம்மியான காஸ்ட்டில் நான் பண்ணணும், எந்த திசையில் போடலாம், எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டுலாம் கேட்டிருக்காங்க. ஒரு கோழிக்கு எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு கோழி, அதாவது குறிப்பிட்ட இடத்துல எவ்வளோ கோழி நம்ம வளர்த்த முடியும் அப்படின்ற கேள்வியெல்லாம் நிறையாவே கேட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறேங்க. முதல்ல நாட்டுக்கோழிகளுக்கு பண்ணை அமைப்பு முறை. பண்ணை அமைப்பு முறைன்னா நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டிய இடம்ங்க. முதல்ல தேர்ந்தெடுக்க வேண்டிய அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காற்றோட்டமாக இருக்கணுங்க. நல்லா ஆரோக்கியமாக காற்றோட்டமாக இருக்கணும். சுற்றியும் மரங்கள் இருக்கணுங்க. நம்ம பண்ணையை சுற்றி கண்டிப்பாக மரங்கள் இருக்கணும். ஏன்னா மரங்கள் இருந்தால் தான் அது கோழிகளுக்கான நிழலும். நிழல் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காகம், பருந்து, அது லகுடுன்னு சொல்லுவாங்க, இதுகிட்ட இருந்தாலும் நம்ம கோழியை தப்பிக்க வைக்க முடியுங்க. அதனால மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வளர்ப்புல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குதுங்க. மரங்கள் இல்லைனாலும் உங்களுக்கு சீக்கிரம் வரது இந்த பிஸ்கட் மரம், பாதா மரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வேகமாக வளரக்கூடியதுங்க. நீங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் வச்சு விட்டீங்கன்னா அடுத்து ஒரு ஆறு மாதத்துல உங்களுக்கு நல்லா பெரிய மரமாக வளர்ந்து வந்துருங்க. அந்த மரங்கள் வந்தால் நமக்கு அந்த காகம் பறந்துகிட்டு இருந்தாலும் நம்ம கோழியை காப்பாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காற்றோட்டமாக இருக்கிற இடம் நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண்ணை இருக்க வேண்டிய திசை. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு எதில் சர்வம் நம்ம போகிறது, எந்த டைரெக்ஷனில் போகலான்னு கேட்குறாங்க. நம்ம எப்போவுமே பண்ணையை கிழக்கு மேற்கே தான் போடணும். ஏன் சகோ கிழக்கு மேற்கே போடுறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் கிழக்கு மேற்கு நமக்கு சூரியன் வர திசை அதுதாங்க, கிழக்கு டு மேற்கு அப்படின்ற போது கிழக்கு மேற்கு வரும்போது நம்ம பண்ணைக்குள்ள சூரிய ஒளி வந்து படாதுங்க. நம்ம நாட்டுக்கோழி இயல்பாகவே நம்ம பார்த்தீங்கன்னா அவங்க நிழல் இருக்கிற பக்கம் மட்டும்தான் நமக்கு இருப்பாங்க, சரிங்களா? வெயில் வந்தால் அந்த சைடே போக மாட்டாங்க, அந்த மாதிரி ஆளுங்க. அதனால பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் நிழலாக தான் இருக்கணும். அப்படின்ற போது கிழக்கு மேற்கு தான் வருங்க. அதாவது பெரிய பெரிய கம்பெனிஸே பார்த்தீங்கன்னா நமக்கு கிழக்கு மேற்கு தான் எல்லா ஃபார்முங்க கிழக்கு மேற்குல தான் நமக்கு இருக்கும். அதே மாதிரி நம்ம மாட்டு பண்ணை கொட்டாய்கள் சரி, ஆடுகள், மாடுகள், இதுக்கு எதாக இருந்தாலும் சரி, நம்ம கோழிகளுக்கு எல்லாமே கிழக்கு மேற்கு தான் எப்பயுமே அமைக்கணும். இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் சார் வடக்கு தெற்கு நமக்கு அமைக்கக்கூடாதுன்னா, வடக்கு தெற்கு அமைச்சிங்கன்னா சூரியன் இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வெயிலுமே பண்ணைக்குள்ளே படுங்க. அப்படின்னு நீங்கள் பண்ண போடுறதுக்கான ஒரு பிரயோஜனமே கிடையாது, சரிங்களா? எப்பயுமே கிழக்கு மேற்கு தான் போடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம தரையிலிருந்து ஒரு ஒன்றரை டு ரெண்டு அடிங்க. நம்ம பூமியின் நிலப்பரப்பு இருக்குது. உங்க இங்கே தோட்டத்துலேயே காட்டுலேயே ஏதாவது போடுவீங்க. பூமி நிலப்பரப்பு நிலப்பரப்புலேருந்து ஒன்றரை டு ரெண்டு அடி பார்த்தீங்கன்னா நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாங்க. மணல், அதாவது ம மண் எதுவும் போட்டு திட்டு மாதிரி போட்டு கொண்டு வந்து ஒன்றரை டு ரெண்டு அடியில் போடணும். அது ஏன் கிசப்பா அப்படி போட சொல்கிறீங்கன்னா, நம்ம தரையிலே போடலாம் அப்படிங்க. நீங்கள் தரையில் போடலாங்க, தரையில் போட்டு சுற்றி ஹாலப்பில் கல்லும் வச்சுருவீங்க. அதிகமாக மழைக்காலங்களில் அந்த ஹாலோபிளாக் கல் கரையை தாண்டி நமக்கு பார்த்தீங்கன்னா மண் வந்து தண்ணி ஓதம் அடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அந்த பண்ணைக்குள்ளெல்லாம் தண்ணி வருங்க, தண்ணி ஈரப்பதம். அந்த தரையை ஒட்டி நீங்கள் போட்டிங்கன்னா செட்டு ஹைட் ஏற்றாம ஒன்றரை டு ரெண்டு அடி ஹைட் ஏற்றாம போட்டிங்கன்னா அந்த நிலப்பரப்பெல்லாம் ஈரமாயிருங்க. ஈரமாயிட்டு நமக்கு என்ன பண்ணுன்னா கோழிகளுக்கு அது மூலமாக சளி சளியை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சல் இந்த மாதிரி பெரும் பெரும் வியாதிகள் வந்து கோழிகளுக்கு நோய் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனால் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றரை டு ரெண்டு அடி செட்டு ஒன்றரை டு ரெண்டு அடி மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹைட் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடு அந்த நடுற கம்புங்க, அதை பார்த்தீங்கன்னா சவுக்கு கோல் ஒருத்தர் யூஸ் பண்ணுவோம், சிமெண்ட்டு சிமெண்ட் மரம் ஒருத்தர் யூஸ் பண்ணுவோம், ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டீல் கம்பி யூஸ் பண்ணுவோம், ராடு பெரிய ராடு நம்ம யூஸ் பண்ணுவோம். அது போடும்போது பார்த்தீங்கன்னா பேஸ் பார்த்தீங்கன்னா எப்பவுமே நல்லா ஆழமாக குழியை தோண்டிட்டு நம்ம காங்கிரீட் மூலம் போடுறாங்க. இந்த மூலம் நீங்கள் போட்டிங்கன்னா, ஏன்னா அதுதான் நமக்கு பேஸுங்க நம்ம கொட்டகைக்கு. இந்த மூலம் போட்டிங்கன்னா நீங்கள் பெரிய பெரிய காற்றுல இருந்து புயலிருந்து நம்ம ஓரளவுக்கு சமாளிக்கலாம் இந்த மழைக்காலங்கள்லாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த பேஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூரை ஷேப் கூரை ஷேப் பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்மியான ரேட்டில் வேணும் சார், ஏழு டு எட்டு பட்ஜெட் அந்த மாதிரி ஒரு ஐம்பது கோழி அந்த மாதிரி பண்ணுற மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா ஏழு டு எட்டு ரூபாய் நமக்கு கீத்தெல்லாம் கிடைக்குங்க. இப்போ எல்லா ஊர்லேயுமே கீத்து கிடைக்குது. கீத்து போட்டு கீத்துக்கு மேலே தகர ஷீட் வாங்கி அடிச்சிட்டிங்கன்னா ஏழு டு எட்டு வருஷம் லைஃப் வருங்க நமக்கு, சரிங்களா? ஏழு டு எட்டு வருஷம் நமக்கு லைஃப் வருங்க. அதே மாதிரி நீங்கள் இல்லை நான் கொஞ்சம் ஹை பட்ஜெட் ஹை பட்ஜெட்டில் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் சிமெண்ட் ஷீட் தாராளமாக போட்டுக்கலாங்க. நீங்கள் இந்த கூரை ஷீட்டில் போனால் ஏழு எட்டு ரூபா வருங்க. அதே நீங்கள் சிமெண்ட் ஷீட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது டு அறுபதாயிரம் பக்கமாக உங்களுக்கு பட்ஜெட் வந்துருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணிட்டோம். பண்ணை பார்த்தீங்கன்னா நீ கிழக்கு டு மேற்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே கோம்பு சுவருன்னு சொல்லுவோம், அதை ஃபுல்லாக ஏற்றிடலாங்க. ஏன்னா மழை பனிக்காலம் காற்று காலத்துக்கெல்லாம் ஒரு ரெண்டு சைடு நமக்கு வராத மாதிரியும் இந்த வடக்கு தெற்கு வந்து ஃப்ரீயாக இருக்குங்க. ஃப்ரீயாக இருக்கிற பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கை உள்ளே நுழையாதபடி, சரிங்களா, கை உள்ளே நுழையாதபடி ஹோல்ஸ் இருக்குது. அந்த வலையை வாங்கிட்டு வந்து நம்ம ரீப்பர் போட்டு நல்லா அடிச்சிடலாங்க. அதாவது சைடு ரெண்டு அடிக்கு ஹாலோ பிளாக் கல்லில் ரெண்டு அடிக்கு ஹைட்டு ஏற்றி அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே ஷீட் வரைக்கும் கூரை வரைக்குமோ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வலையை நம்ம கட்டிடலாம். அப்படின்ற போது உள்ளே நமக்கு எந்த எந்த ஒரு இதுவும் வேற எந்த ஒரு விலங்கு எதுவுமே நமக்கு உள்ளே வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க, சரிங்களா? செட்டில் ஒரே ஒரு ஓப்பன் மட்டும் வச்சுக்கணுங்க, ஒரு டோர். நம்ம கோழிங்க அந்த வழியாக தான் வரணும், நம்ம வந்தாலும் அந்த மாதிரி அந்த வழியாக தான் வரணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்தா மேனேஜ்மெண்ட்டுங்க, கர்டன் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பர்தா பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரெண்டு சைடு, அதாவது வடக்கு தெற்கு பகுதியில் ரெண்டு சைடுமே நீங்கள் கட்டியிருக்கீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிக மழைக்காலம் பனிக்காலம் காற்று காலத்தில் நீங்கள் கப்புன்னு இறக்கி விட்டுறலாங்க. கோழிங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவுமே வராது. இது நீங்கள் இறக்காமல் இருந்து இது எதுவும் பண்ணாமல் இருந்து நம்ம சைடு பரதான்னு கட்டினோம்னா அந்த ஈர காற்று பனி அந்த மழை பெய்யும் போது வர சாரல் எல்லாம் வந்ததுன்னா கோழிக்கு பார்த்தீங்கன்னா சளி மற்றும் குறைசல் இந்த மாதிரி இந்த மாதிரியான பிரச்சனை வந்து வ வர்றதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? அதனால் இந்த பருதா எப்பவுமே நம்ம ஒன்று பார்த்து நம்ம ரெடி பண்ணிக்கணும் ரெண்டு சைடுமேங்க. அதே மாதிரி வெயில் காலங்களில் பருதா நமக்கு ரொம்ப ஹீட்டாக இருக்குங்க. அதனால் பருதாவை எப்பயுமே நம்ம மேலே ஏற்றி இருக்கணும். அதே மாதிரி நமக்கு அந்த வெளியிலேருந்து வரக்கூடிய காற்று பார்த்தீங்கன்னா பண்ணைக்குள்ளே வந்துட்டு வெளியே போகிற மாதிரி இருக்கணுங்க. அந்த நம்ம பண்ணை செட் பண்ணுற இடம், அதான் நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், காற்றோட்டம் இடமா இருக்கணும். எதனால் உள்ளே வந்துட்டு வெளியே போகணும் அப்படின்றீங்கன்னா, நம்ம பண்ணைக்குள்ளே இருக்கிற இந்த துர்நாற்றம், அமோனியா ஸ்மெல்லு, இன்னும் வேறு ஒன்று ரெண்டு ஸ்மெல், ஒரு ரெண்டு ரெண்டு நாள் மூணு நாள் க்ளீன் பண்ணாமல் இருந்தோம்னா அதனுடைய ஸ்மெல்லாம் வெளியே போயிருங்க. அப்படின்ற போது அந்த காற்று உள்ளே வந்துட்டு வெளியே போச்சுன்னா நம்ம கம்ப்ளீட்டாக வெளியே போயிடும். பண்ணை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சுகாதாரமாக தான் இருக்குங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செட்டோட தரைங்க, செட்டோட தரைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கடலத்துளியோ உண்மையோ போடுறது வேஸ்ட்டுங்க. நீங்கள் பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு ஒரு டைம் ரிப்ளேஸ் பண்ணிட்டு போட்டுகிட்டே இருக்கணும். அதனால் நீங்கள் எப்பயுமே பர்மனெண்ட்டாக ஆற்று மணல் போட்டுக்கலாங்க. செட்டோட தரைக்கு ஆற்று மணல் போட்டிங்கன்னா நீங்கள் ரெண்டு டு மூணு நாள் நீங்கள் கூட்டாமல் இருந்தாலும் ஸ்மெல் வராதுங்க. அங்கே எச்சம் இருக்கிறதுக்கான நம்ம ஒரு பார்த்தாவே தெரியாதுங்க. அது இல்லாமல் நீங்கள் ரெண்டு டு மூணு நாள் விட்டிங்கன்னா அந்த ஈரமெல்லாம் பார்த்தீங்கன்னா மணல் சக் பண்ணி எடுத்துரும். மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் எருவு மட்டும்தான் இருக்கும். அப்படின்ற போது நீங்கள் சீமாரில் வச்சு மேலே வச்சு கூட்டி அழகாக எடுத்துட்டு எடுத்து எடுத்துட்டிங்கன்னா பண்ண நீட்டாக இருக்குங்க. எப்பயுமே மணல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Uzavanin vivasaya ulagam channel ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை பற்றி இன்னும் வேறு எதுவும் வேணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.